காலையில் டிஃபனுக்கு பதில் இந்த மாதிரி ஒரு சுண்டல் செஞ்சு கொடுத்தா எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். காலையில் 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு சுண்டல் பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. வாங்க இந்த ரெசிபியை எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி வெள்ளை பட்டாணியை வச்சு ஒரு பட்டாணி சுண்டல் எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பட்டாணி வந்து ஒரு 150 கிராம் எடுத்திருக்கேங்க நான். இதை வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு தண்ணியில் ஊற வச்சிடலாம். நைட்டு ஊற வச்சிட்டோம்னா நம்மளுக்கு காலையில் செய்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். டிஃபனுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி வந்து சுண்டல் செஞ்சு காலையில் வந்து டிஃபனுக்கு சாப்பிட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நைட்டு ஃபுல்லாக விடிய விடிய ஊறி இருக்குங்க, நல்லாவே ஊறி இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து குக்கரில் போட்டுக்கலாம். அந்த ஊற வச்ச தண்ணியோடு போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இதை அப்படியே வந்து குக்கரை மூடிடலாம். கேஸ் ஆன் பண்ணிடலாம். நல்லா ஒரு 5-6 விசில் விட்டுடலாங்க. உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விசில் விட்டுக்குங்க. மிக்சி ஜாரில் அரைக்கிறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். 2 தக்காளி, 2 வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு 5-6 பல் பூண்டு, இது எல்லாத்தையும் வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். அடுத்து இதில் கார்னிஷ் பண்ணுறதுக்கு பசலைக்கீரை ஒரு கொத்து எடுத்திருக்கேன். இது வீட்டில் வளர்கிற கீரைங்க, இது ஒரு கொத்து எடுத்திருக்கேன். ஒரு கேரட் நல்லா துருவி வச்சுருக்கேன். ஒரு அரை எலுமிச்சைப்பழம், அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கோஸ் துருவல். சுண்டல் 6 விசில் வந்துருச்சுங்க. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து சுண்டல் மேலே போடுறதுக்கு கருவேப்பிலையை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். கொத்தமல்லி, ஒரு துண்டு மாங்காய் எடுத்திருக்கேன். இது வந்து சுண்டல் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை உருவி வச்சுருக்கேன். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான ஐட்டம். நம்ம 150 பயிருக்கு 2 பச்சை மிளகாய் யூஸ் பண்ண போகிறோம். ஒன்று மேலே தூவ போகிறோம், ஒன்று அரைக்க போகிறோம். அதனால் நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு கார மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இது வந்து வீட்டிலே செஞ்ச சாட் மசாலாங்க. இதில் வந்து 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவு கரம் மசாலா பவுடர். அவ்வளோதான் தேவையானது மசாலா ஐட்டம். மிக்சி ஜாரில் போட்டு எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு போட்டாச்சுங்க. இதில் வந்து இந்த மசாலாவையும் இதிலே போட்டுடலாம். சாட் மசாலாவையும் கரம் மசாலாவையும் இதிலே போட்டுடலாம். இதிலே கார மிளகாத்தூளையும் போட்டுருவோம். இப்போ இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சுங்க. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரே ஒரு வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் வந்து நம்ம தூவுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சுண்டல் வெந்துருச்சா பார்ப்போம்.
நல்லாவே வந்திருக்குங்க. அப்படியே இருக்கட்டும். ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். இந்த மசாலா சுண்டலை பொறுத்தவரையிலும் அரையிறதும் அரைக்கிறதும் மட்டும்தாங்க வேலை. மற்றபடி செய்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதனால் நம்ம வந்து ஃபுல்லாக வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கினோம்னா ஒரு 10 நிமிஷத்தில் டக்குன்னு செஞ்சிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சமாக கடுகு போட்டுப்போம். பொடியாக நறுக்கின கருவேப்பிலையை போட்டுக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு பெருங்காய பவுடர் அதையும் போட்டுப்போம். லேசாக வதக்கி விட்டுருங்க. இப்போ இந்த தக்காளி வெங்காயம் அரைச்சோம் இல்லைங்களா, அதை எடுத்து ஊற்றிக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருவோம். ஒரு 3 நிமிஷம் கிட்ட அப்படியே நல்லா வதங்கிட்டோங்க. இந்த பசலைக்கீரையை வந்து நம்ம வந்து பொடியாக கட் பண்ணிக்கலாம். பசலைக்கீரை தான்ட்டு கிடையாதுங்க. நீங்கள் வீட்டில் என்ன கீரை இருக்கோ நீங்கள் அந்த கீரை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவு நல்லா கல் உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுருவோம். அவ்வளோதான், நல்லா வதங்கிடுச்சுங்க. பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இந்த சுண்டல் எடுத்து ஊற்றிடலாம். அதில் நல்லாவே வந்து வெந்து வந்திருக்குங்க. நம்ம வந்து பாதி போட்டு பாதி அரைப்பாங்க, அந்த மாதிரி இல்லாமல் அப்படியே கலந்து விட்டுடலாம் லேசாக. நல்லா மசாலா நல்லா கலக்கட்டும். லேசாக ஒரு கொதி வரட்டும். கொத்தமல்லி கருவேப்பிலை எவ்வளோ சேர்க்க முடியுமோ அவ்வளோ சேருங்க. இரும்பு சத்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. இதில் போடுற ஐட்டம் எல்லாத்துலேயும் சத்துக்கள் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. காலையில் டைமில் நம்ம இட்லி தோசை பூரி பொங்கல்னு சாப்பிடாம இந்த மாதிரியே நடுவில் நடுவில் வந்து சுண்டலையே வந்து நம்ம டிஃபனாக கொடுக்கலாம். அவ்வளோதாங்க, கொதிச்சிச்சுங்க. கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன் நான். ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதில் என்னெல்லாம் சொல்லி போடலான்னு சொல்லி பார்ப்போம். இதில் முதல்ல வந்து நீங்கள் இந்த சூடான சுண்டலில் வந்து பசலைக்கீரையை போட்டுங்க. போட்டுட்டு லேசாக வந்து கொஞ்சம் கிண்டி விட்டுக்குங்க. அப்போ தான் வந்து அந்த பச்சை வாசனை போகும். மற்றதெல்லாம் பச்சை வாசனை வராது, கீரை மட்டும் லைட்டாக வரும். அதனால் ஆனால் அந்த சூட்லேயே வந்து வெந்துடுங்க அது. அவ்வளோதான். இன்னும் ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்.
அடுத்து கேரட் துருவிடலாம். துருவின கேரட்டை போட்டுடலாம். கோஸ் கொஞ்சம் போட்டுருவோம். அதையும் நல்லா கிண்டி விட்டுடலாம். கேஸு ஆஃபில் தாங்க இருக்குது, ஆனில் இல்லை. அவ்வளோதான். இதையும் நல்லா கிண்டி விட்டாச்சு. இதுவும் ஒரு நிமிஷம் இருக்கட்டும் அப்படியே. இதில் பச்சை வெங்காயம் கொஞ்சமாக போட்டுக்குங்க. மேலே அப்புறமா கொஞ்சம் வந்து நம்ம சாப்பிட போகும்போது மேலே வந்து கொஞ்சம் தூவி கொடுத்துடலாம். உப்பு கரெக்டாக இருக்கா பார்ப்போம். உப்பு கரெக்டாக இருக்குங்க. அந்த 2 டீஸ்பூன் அளவு. 150 கிராம் சுண்டல் நீங்கள் செஞ்சீங்கன்னா, பட்டாணி சுண்டல் 150 கிராமுக்கு 4 பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. இதை 4 பேர் வயிறம்ப சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க, சுண்டல் ரெடிங்க. இப்போ வந்து ஒரு பிளேட்டில் பரிமாறிடலாம். இப்போ ஒரு ஆளுக்கு சாப்பிட்றதுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுப்போம். அவ்வளோதாங்க, சுண்டல் போட்டாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக பச்சை மிளகா, மாங்காய் துண்டுகள், கொஞ்சம் கேரட்டு, பச்சையான கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணது, கோஸு, வெங்காயம். கார்ன்ஃப்ளேக்ஸ் வீட்டில் இருந்துச்சுன்னா போட்டுங்க. நான் இன்றைக்கி கார்ன்ஃப்ளேக்ஸ் போடலை. இதில் ஆயில் சம்மந்தப்பட்ட எந்த பொருளும் போடலை. எல்லாமே வந்து வெஜிடபிள் தாங்க. கொஞ்சம் கொத்தமல்லி. இதில் லெமன் வந்து கொஞ்சமாக வந்து தூவிக்குங்க. லேசாக லைட்டாக வந்து அப்படியே தூவிக்குங்க. ஒரு 10 சொட்டு, அவ்வளோதான். இப்போ இதுலேயே நிறுத்திட்டேன். மீதி இருக்கிற சுண்டலில் இதை நான் பிழிஞ்சு விட்ருவேன். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்குங்க. மேலே வந்து லேசாக சாட் மசாலா கொஞ்சம். இந்த சுண்டல் ஜீரணம் ஆகிறதுக்கு பெப்பர் பவுடர் 1 டீஸ்பூன் அளவு பெப்பர் பவுடர், அவ்வளோதான். சுண்டல் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துடலாமா? அடடடடா, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது. காலையிலே இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா யாருன்னா வேணான்னு சொல்லுவாங்களா? இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டை நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.